எல்லாம் இழந்து போனாலும் அங்கே தேவன் என்ன செஞ்சிருக்கிறாரு? பெரிய காரியங்களை செய்து கொடுத்திருக்கின்றார்.
இருக்கிறார்.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
நிச்சயமா உங்க வாழ்க்கையில ஆண்டவர் பெரிய காரியங்களை செய்து முடிப்பார். ஹல்லேலூயா சொல்லுங்களேன்.
அல்லேலூயா.
ஹல்லேலூயா சொல்லுங்களேன்.
அல்லேலூயா.
தேவன் அதினதின் காலத்தில் சகலத்தின் நேர்த்தியாய் செய்து முடித்து இருக்கின்றார்.
செய்து முடிப்பார். அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
நம்மாலும் செய்ய முடியும்.
ஆமென்.
நம்மாலும் செய்ய முடியும்.
செய்ய முடியும்.
அதுக்கு உதாரணமாகத்தான் நாம் ஒரு வசனத்தை வாசித்தோம். சவுல் என்கிற ஒரு மனிதன், தாவீது என்கிற ஒரு மனிதன், இவங்க ரெண்டு பேரையும் கடவுள் அபிஷேகிக்கிறார். இவங்க ரெண்டு பேரையும் எதற்காய் அபிஷேகிக்கிறார் என்றால், ஒரு தேசத்தை நடத்துவதற்கு ராஜா என்கிற ஒரு மிகப்பெரிய ஒரு பொறுப்பை அவங்கள இருந்துக்கிட்டு அந்த மக்களை நடத்தணும். அந்த மக்கள்கிட்ட இருக்கிற குறைவுகளெல்லாம் மாற்றி அவங்களை நிறைவாக என்ன செய்யணும், கொண்டு வரணும். ஒரு நாட்டில் ஏழைகளும் இருப்பாங்க, பணக்காரங்களும் இருப்பாங்க, நடுத்தர வர்க்கத்தினர் இருப்பாங்க. எல்லா தொழில் பண்ணுறவங்களும் ஒரு தேசத்தில் என்ன செய்வாங்க, இருப்பாங்க. எல்லாரையும் என்ன செய்யணும், அவங்க அந்த நாட்டில் இருக்கிற ராஜா என்ன செய்யணும், சரியாக நடத்தி அவங்க பிரச்சனையை உண்மையாக தீர்த்து கொடுத்து எல்லாருடைய வாழ்க்கை தரத்தை என்ன செய்யணும், உயர்த்த வேண்டும் என்று ஆண்டவர் விரும்பி அங்கே சவுல் என்கிற ஒரு மனிதனை முதலாவது தெரிந்து கொண்டு இஸ்ரவேல் தேசத்தை என்ன செய்கிறாரு, சவுலினுடைய கையில் என்ன செய்கிறாரு, ஒப்பு கொடுக்கிறார். அதே போல தாவீது என்கிற மனிதனிடத்திலும் இஸ்ரவேல் தேசத்தை என்ன செய்கிறாரு, ஒப்பு கொடுக்கின்றார். சவுலிடமிருந்து அந்த பதவி பிடுங்கப்பட்டு யாரிடம் போகிறது, தாவீதினிடத்திற்கு என்ன செய்கிறது, போகிறது. ஏன் சவுலிடத்திலிருந்து போகிறது? அந்த காரியங்களை குறித்து நாம் வாசிப்பதற்கு அநேக வார்த்தைகளை நாம் வாசிக்க வேண்டும். சுருக்கமாக நான் உங்களுக்கு சொல்லுகிறேன், கவனமாய் காது கொடுத்து என்ன செய்யுங்க, கேளுங்கள். ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
அன்னாள் என்கிற ஒரு தாய் ஆலயத்திற்கு போய் தனக்கு குழந்தை இல்லையே என்று சொல்லி கண்ணீரோடு கூட ஜெபித்து தேவன் அவருடைய நிந்தையெல்லாம் அவருடைய அவமானத்தை எல்லாம் மாற்றினதற்கு அடையாளமாக அன்னாள் ஆண்டவரிடத்தில் பொருத்தினை செய்து பெற்றுக்கொண்ட ஒரு மகன்தான் அந்த சாமுவேல் என்கிற தீர்க்கதரிசி. ஒரு அல்லேலூயா சொன்னாலே, அந்த சாமுவேல் என்கிற அந்த தீர்க்கதரிசி மூலமாக இஸ்ரவேல் தேசம் கட்டப்பட வேண்டும் என்று தேவன் விரும்பி சாமுவேல் தீர்க்கதரிசி மூலமாக முதல் முதல்ல அந்த இஸ்ரவேல் தேசத்திற்கு ஒரு ராஜா வேண்டும் என்று விரும்பி சாமுவேல் தீர்க்கதரிசி சவுலை அபிஷேகம் பண்ணுகிறார்.
அல்லேலூயா. அல்லேலூயா.
ஹல்லேலூயா.
அல்லேலூயா.
அந்த அபிஷேகத்தை, கடவுளுடைய அபிஷேகத்தை வைத்துக்கொண்டு அந்த இஸ்ரவேல் தேசத்தை நன்றாக நடத்த வேண்டும், நான் நடத்துகிறேன் என்கிற பெருமையுடனோடு கூட தனக்கு கொடுத்திருந்த அந்த பொறுப்பை துஷ்பிரயோகம் செய்ய அவன் போனபடியினாலே ஆண்டவர் அந்த பொறுப்பிலிருந்து அவனை தள்ளி தாவீதை அந்த ஸ்தானத்துக்கு கொண்டு வருகிறார்.
Hallelujah.
தாவீதினுடைய வீட்டிலே தாவீதினுடன் பிறந்தவர்கள் அண்ணன் தம்பியாக இருக்கும் பொழுது சாமுவேல் தீர்க்கதரிசி கடந்து வருகிறார். சவுலுக்கு பிற்பாடு தாவீது அங்கே வர வேண்டும் என்று தேவனால் முன்குறிக்கப்பட்டு இந்த சாமுவேல் என்கிற தீர்க்கதரிசி தாவீதினுடைய வீட்டிற்கு போகிறார். தாவீதினுடைய தகப்பனார், இவன் அபிஷேகம் பண்றீங்களா, இவனை அபிஷேகம் பண்றீங்களா, இவனை அபிஷேகம் பண்றீங்களா, பாருங்க இவனை பாருங்க இப்படின்னு வரிசையா தனக்கு பிறந்த அனைத்து குழந்தைகளையும் முன்னே நிறுத்துகிறார். அங்கே இவர்களெல்லாம் இல்லை, உங்க வீட்டில் வேறாவது புள்ள இருக்கா, அந்த புள்ளையை காட்டுங்க, அது வரைக்கும் நான் என்ன செய்ய மாட்டேன், உன் வீட்டில் சாப்பிட மாட்டேன் அப்படின்னு அந்த தேவனுடைய உண்மையான ஊழியக்காரராக இருந்த அந்த தீர்க்கதரிசி சாமுவேல் அங்கே காத்திருக்கின்றார். ஆம், நீர் சொல்லுகிறது போல என் வீட்டில் இன்னொரு மகன் இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே தாவீது வரும்பொழுது இவன் தான் கர்த்தரால் முன்குறிக்கப்பட்டவன்.
Hallelujah.
அல்லேலூயா சொல்லுங்களேன்.
Hallelujah.
இவனை கொண்டுதான் தேவன் பெரிய காரியங்களை செய்ய போகிறார் என்று சொல்லி அந்த சாமுவேல் தீர்க்கதரிசி அந்த தாவீதை எண்ணெயினால் அபிஷேகம் செய்கின்றார்.
Hallelujah.
ஹல்லேலூயா.
Hallelujah.
அப்போ ஒரு காரியங்களை செய்வதற்கு, ஒரு காரியங்களை மற்றவர்களைப் போல செய்வதற்கல்ல, மற்றவர்களை விட வித்தியாசமாய் செய்வதற்கு தேவனுடைய அபிஷேகம் நமக்கு தேவை.
Hallelujah.
ஹல்லேலூயா சொல்லுங்களேன்.
Hallelujah.
தேவனுடைய அபிஷேகம் இல்லாதபடி எந்த காரியம் நாம் செஞ்சாலும் அது சக்சஸ்ஃபுல்லாக என்ன செய்யாது, முடியவே முடியாது. நாம் ஒரு காரியத்தை ஜெயமுடன் முடிப்பதற்கு தேவனுடைய அபிஷேகம் நமக்கு தேவை. அல்லேலூயா சொல்லுங்களேன். அப்போ இந்த புதிய ஆண்டுல கர்த்தர் அவர் பெரிய காரியங்களை நம்மை பார்த்து சொல்றார், செய்வாய் என்று திருவசனத்தின் மூலமாக வாக்குத்தத்தமாக நம்மிடத்தில் கொடுக்கின்றார்.
Hallelujah.
அவருடைய அபிஷேகத்தின் முக்கியத்துவத்தை நீங்கள் புரிந்து கொண்டால் நீங்கள் இந்த ஆண்டிலிருந்து இந்த நாளிலிருந்து நீங்கள் செய்ய போகிற எல்லா காரியங்களும் பெரிய காரியங்களாக இருக்கும்.
Hallelujah.
உங்கள் குடும்பத்தை சுற்றிலும் இருக்கும் நிறைய குடும்பங்கள் தெருவிலே வசிப்பார்கள். அவர்களை விட நீங்கள் பெரிய காரியங்களை செய்கிறவர்களாக நீங்கள் இருப்பீர்கள்.
Amen.
நீங்கள் வேலை செய்கிற ஸ்தலங்களிலே உங்களோடு கூட போட்டிக்கும் பொறாமைக்கும் உள்ளவர்கள் நிறைய பேர் இருப்பாங்க. அவர்களை விட நீங்கள் பெரிய காரியங்களை செய்கிறவர்களாக இருப்பீர்கள்.
Hallelujah.
ஹல்லேலூயா, ஹல்லேலூயா.
Hallelujah.
அதே போல படிக்கிற பிள்ளைகள், நீங்கள் தேவனுடைய அபிஷேகத்தை உன்னுடைய முக்கியத்துவத்தை அறிந்து கொண்டால் மற்ற பிள்ளைகளை விட நீங்கள் பெரிய படிப்பை படிப்பதற்கு நல்ல மதிப்பெண்களை எடுத்துக்கொண்டு முன்னேறி செல்வீர்கள்.
Hallelujah.
நீங்கள் படிக்கும்பொழுது தேவனுடைய அபிஷேகம் உங்களை நன்றாக படிப்பதற்கு உங்களுக்குள்ளே ஏவுதலை கொடுத்து கொண்டே இருக்கும்.
Hallelujah.
டைம் பாஸ், என்டர்டைன்மெண்ட், பொழுதுபோக்கு, பொழுதுபோக்கு, பொழுதுபோக்கு என்று படிக்கிற பிள்ளைகளுக்குள்ள பிசாசானவன் ஜாலியாக இருக்கணும், வாழ்க்கையை என்ஜாய் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணங்களை பிசாசானவன் விதையாக விதைத்து படிக்கிற பிள்ளைகளை படிக்க விடாமல் என்ன செய்கிறான்? கெடுத்து கொண்டிருக்கிறான். படிக்கிற பிள்ளைகளெல்லாம் அவங்க ஜாலினஸ்குள்ள ரொம்ப சந்தோஷமாக இருக்கணும், வாழ்க்கையை என்ஜாய் பண்ணணும் அப்படிங்கிற விஷயத்துக்குள்ள ஒரு பிள்ளை கடந்து போகிறது என்றால் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும், தேவனுடைய அபிஷேகத்துக்கு நீங்கள் என்ன கொடுக்கல? முக்கியத்துவம் கொடுக்கவில்லை. தேவனுடைய அபிஷேகத்திற்கு நீங்கள் முக்கியத்துவம் கொடுக்காததினாலே நீங்கள் எப்படி செயல்படுகிறீர்கள்? நீங்கள் ஆண்டவருடைய ஆவிக்குரிய வாழ்க்கையினுடைய பயணத்திலிருந்து என்ன செய்றீங்க? முற்றிலும் வேறுபட்டவர்களாய் நீங்கள் என்ன செய்றீங்க? செயல்படுகிறீர்கள். இந்த நாளிலே தேவன் தரும் வாக்குத்தத்தத்தோடு கூட அவர் ஏன் நமக்கு வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார்? அவர் ஏன் நமக்கு ஆசீர்வாதங்களை கொடுக்கிறார்? அதற்கு பின்னே என்ன இருக்கிறது? அவருடைய அபிஷேகத்தினுடைய முக்கியத்துவம் இருக்கிறது. ஒரு அல்லேலூயா சொல்லுங்களேன்.
அல்லேலூயா.
அல்லேலூயா. அப்ப நீ பெரிய காரியங்களை செய்வதற்கு தேவனுடைய அபிஷேகம் முக்கியமாக இருக்கிறது.
அல்லேலூயா.
அல்லேலூயா.